அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை, வளர்பிறை பிரதமை திதி, பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. அதன் பின்பு துவிதியை திதி. திருவாதிரை நட்சத்திரம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. அதன் பின்பு புனர்பூசம் நட்சத்திரம். இனி பனிரெண்டு லக்னங்களுக்குண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் தாங்க இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாளாக இன்றைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கூட அனுகூல போக்கை தரும் அற்புத நாளாக தாங்க இருக்கு. ஒரு சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் சிறு கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கும். முயற்சிகள் பலிதமாகும் நாளாகவும் சிலருக்கு இருக்கும். உங்களின் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு பக்கபலமாக இருக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. ஆஹ் காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தான் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் தாங்க இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, பொறுப்புகள் கூடும் நல்ல நாளாகவும் ஒரு சிலருக்கு பணவரவும் பொருள் வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் சிலருக்கு பகை வரும் நாளாகவும் இருப்பதால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுகளை இன்னைக்கு தவிர்த்துருங்க. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். ஒரு சிலருக்கு உடல் உபாதைகள் வந்து விலகும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் பொறுப்புகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பொருளாதார மேன்மையுள்ள அனுகூலமிக்க நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாக தாங்க இன்றும் இருக்கும். மிதுனம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தலைமை தாங்கும் அமைப்பும் உள்ள ரொம்ப நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் நன்மைகள் கிடைக்கும் நாளாகவும் உறவுகள் பலப்படும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு சாது சன்னியாசிகளின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் நாளாகவும், இன்று இருக்கும். ஒரு சிலர் கோவில் குளங்களுக்கு சென்று வரும் நாளும் பிள்ளைகளால் பெருமையும் தந்தையின் ஆதரவு கிடைக்கும் நல்ல நாளாகவும் இன்று இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கூட நன்மையில் முடியும் நல்ல நாள் தாங்க. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் திறமை வெளிப்படும் நாளாக இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாள் தாங்க இன்று. கடகம் லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்றும் தொடர்கிறது. சிலருக்கு திடீர் உடல் நலக்குறைவும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத செலவு செலவினங்களும் வண்டி வாகன பராமரிப்பு செலவுகளும் இன்னைக்கு இருக்கலாம். ஆஹ் காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். போக்குவரத்துகளில் கூட இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய நாளாகத்தாங்க இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகவும் இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தியும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாக இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு செலவினங்கள் உள்ள நாளாக தாங்க இன்றும் இருக்கிறது. சிம்மம் லக்ன அன்பர்களே, மனதுக்கினிய சம்பவங்கள் நடக்கும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. புது நண்பர்கள் மற்றும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் பெறும் நாளாக இன்னைக்கு இருக்கும். சிலரின் முயற்சிகளுக்கு நல்ல பலன் உண்டு. இன்னும் சிலருக்கு ஆசை அபிலாசைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் உற்சாகமான நாளுங்க இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூல பலன்கள் கிடைக்கும் நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் லாபங்களும் இருக்கும் மிக அற்புதமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புதமான நாளுங்க இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, திறமை வெளிப்படும் அற்புதமான நாள் இன்று. வேலை மற்றும் தொழில் சிந்தனைகள் மேலோங்கி இருக்கும் நாளாகவும் கூடுதல் பொறுப்புகள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இன்று நன்மை தராது. காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்க்கவும். பணியில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை இருந்த போதும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும் அற்புதமான நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மையும் உள்ள அற்புத நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாகத்தாங்க இன்றும் இருக்கிறது.
துலாம் லக்ன அன்பர்களே, எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும் நாளாகவும் அறிவு, ஆற்றல், புத்தி கூர்மை வெளிப்படும் நாளாகவும் இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமிதமும் தந்தையின் ஆதரவும் கிடைக்கும் நல்ல நாள் தாங்க. இன்னும் சிலருக்கு வெளியூர் வெளி மாநிலங்கள் சென்று வரும் அமைப்பும் பெரிய மனிதர்களின் சந்திப்பும் உள்ள நல்ல நாள் இன்று. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள் இன்னைக்கு. பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் இன்று இருக்கும். நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு பெரிதாக இன்னைக்கு இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு இன்னைக்கு அனுகூலமற்ற நாளாக தாங்க இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அற்புதமான நாளுங்க என்று. விருச்சிகம் லக்ன அன்பர்களே, பதற்றமும் தடுமாற்றமும் மன சஞ்சலங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் தொந்தரவுகளும் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் வேண்டிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகத்தாங்க இன்றும் இருக்கிறது. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. ஆஹ் ஒரு சிலருக்கு எதிர்பாராத செலவினங்களும் திடீர் உடல் நல குறைவுகளும் வந்து விலகும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலிப்பவர்களுக்குள் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திருங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடும் நாளாகவும் மறதி தடுமாற்றம் உள்ள நாளாகவும் இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு கடின உழைப்புக்கு பின் உற்பத்தி இருக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பழுதுபார்ப்பு மற்றும் பராமரிப்பு செலவினங்கள் கூட இருக்கலாம். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்றும் இருக்கிறது. தனுசு லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாளுங்க இன்னைக்கு. இன்று உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவும் ஆதாயமும் உள்ள நல்ல நாளாகவும் கணவன் மனைவி உறவு பலப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும் நாளாக இன்றைக்கு இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் மிக அற்புத நாளுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான போக்கு இருக்கும் நல்ல நாள் தாங்க இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் வாடிக்கையாளர்களின் வரவும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அதி அற்புதமான நல்ல நாளுங்க இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாகவும் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் இன்று இருப்பதால் மிக்க கவனம் தேவை. வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்றும் இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் மனக்கசப்பு வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். பணியில் இருப்பவர்களுக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகளுடைய ஆதரவு ஆஹ் மனதுக்கு மகிழ்ச்சி தரும் நல்ல நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் எதிர்பார்த்து இருந்த கடன் உதவிகளும் கிடைக்கும் நல்ல நாளுங்கிறாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்ன இன்றும் இருக்கிறது. கும்பம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள அற்புதமான நாள் தாங்க இன்னைக்கு. சிலருக்கு அறிவு, ஆற்றல், புத்திசாலித்தனம் வெளிப்படும் நாளாகவும் பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும் நாளாகவும் இன்றைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமையும் புகழும் கிடைக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கிறது. காதலிப்பவர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. ஆஹ் ஒரு சிலர் புதிதாக காதல் வயப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். ஓய்வு கூட எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னு தோணும். ஆஹ் சொந்த தொழில் ஆஹ் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறைவும் சாதகமற்ற நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க இன்று. மீனம் லக்ன அன்பர்களே, பதற்றமும் தடுமாற்றமும் உள்ள நாளாகவே இன்றும் இருக்கிறது. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்னும் சிலருக்கு பிள்ளைகளால் சங்கடங்களும் தொல்லைகளும் வரும் நாளாகவும் இன்றும் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் இன்று நன்மை தராது. காதலிப்பவர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலை பளுவும் குழப்பங்களும் தடுமாற்றமும் இன்னைக்கு இருப்பதால் வேலையில் மிகுந்த கவனம் தேவை. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலம் அனுகூலமிக்க அற்புத நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அலைச்சல்களும் செலவினங்களும் உள்ள நாளாக தாங்க இன்று இன்னைக்கும் இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.